அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்கள் அனைவருக்கும் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டு உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும், தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் பெண்கள் பலரும் முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர். அதன்படி இனிமேல் உரிமை தொகையை பதினைந்தாம் தேதிக்கு பதில் ஒன்று முதல் ஐந்தாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும். பெரும்பாலும் வீட்டு வாடகை தொடங்கி பல பில்கள் மாதம் முதல் வாரம் கொடுக்கப்பட வேண்டும். அந்த செலவை சமாளிக்க இது உதவியாக இருக்கும். அதனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பணம் வழங்கும் தேதி மாற்றப்பட வேண்டும் என்று பெண்கள் பலரும் கோரிக்கை வைக்க தொடங்கியுள்ளனர். இன்னொரு பக்கம் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை உயர்த்த ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. ரூபாய் ஆயிரத்துக்கு பதிலாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம், குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மாதம் தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுகிறது.